Siragadikka Aasai சீரியலோட அப்கமிங் எபிசோடு என்னென்னு பார்க்கலாம். முத்து மீனா கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது, எனக்கு இந்த பார்லர்லம்மா மேலே கொஞ்சம் கூட நம்பிக்கையே இல்லை மீனா, ரொம்பவே சந்தேகமாக இருக்குது அப்படின்னு பேசிகிட்டு இருக்காங்க. ஆமாங்க, நானும் அதை தான் நினைக்கிறேன். யாராவது ரோஹிணி கிட்ட அவங்க குடும்பத்தை பற்றியோ அவங்க அப்பாவை பற்றியோ கேட்டாலே உடனே திட்டிடுறாங்க, இல்லைன்னா அங்கேருந்து உடனே கிளம்பி போயிடுறாங்க. என்னன்னே தெரியல, எந்த உண்மையை தான் அப்படி ரோஹிணி மறைக்கிறாங்களோ தெரியலங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்க அந்த சமயம் ஸ்ருதி அங்கே வராங்க. என்ன மீனா, ரொம்ப சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்க மாதிரி இருக்குது அப்படின்னு கேட்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, ரோஹிணியை பற்றி தான் பேசிகிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லும்போது முத்து இங்கே ஸ்ருதி கிட்ட கேட்குறாரு. ஆமாம் ஸ்ருதி, நீங்கள் ரோஹிணியை ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போனீங்களே, உண்மையாகவே ரோஹிணிக்கு ரொம்ப முடியலையா என்ன அப்படின்னு கேட்க, அதெல்லாம் எனக்கு தெரியாது, ரோஹிணி ஹாஸ்பிட்டலுக்கு போன உடனே கிளம்பணும், பார்லரில் நிறைய வேலை இருக்குன்னு சொன்னாங்க. அப்போ பொய் சொல்லி ஏமாத்துறாங்களோ அப்படின்னு எனக்கு சந்தேகம் வந்தது. அதனால தான் அவங்கள டாக்டர்கிட்ட வசமாக மாட்டி விட்டுட்டேன். இப்போ ரோகிணி கண்டிப்பாக என் மேலே ரொம்பவே கோவமாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லி சிரிச்சுக்கிட்டே ஸ்ருதி மீனா கிட்ட, மீனா நீங்கள் கவனிச்சிங்களா, இங்கே நீங்களும் முத்துவும் மலேசியாவிலேருந்து 2 பேரை கூட்டிகிட்டு வந்தீங்கல்ல, அவங்க பார்க்க ரொம்ப நல்லவங்களாக இருந்தாங்க. எப்படியோ அவங்க மூலமாக ரோகிணியோட அப்பாவை விஜய் ஆண்டி வெளியில் கொண்டு வந்துடலாம்னு நினச்சாங்க. ஆனால் ரோகிணி எதுக்குமே இடம் கொடுக்காம என்னால் பேசக்கூட முடியாது, எதை பற்றியும் சொல்ல முடியாதுன்னு வெளியில் கிளம்பிட்டாங்க பார்த்தீங்களா. இப்படி தான் ஒவ்வொரு நேரமும் நான் கூட இங்கே ரோகிணி கிட்ட உங்கள் அப்பா எங்கே பிஸ்னஸ் செய்கிறாரு, உங்கள் அப்பாவை இங்கே வெளியில் கொண்டு வர நான் வேணும்னா எங்கள் அப்பா கிட்டலாம் சொல்லட்டுமான்னு கேட்டதுக்கு, உங்கள் வேலையை பாருங்கள் ரோகிணி, என் குடும்ப விஷயத்தில் நீங்கள் தலையிடாதீங்க, எனக்கு என் மாமா இருக்காங்க, எங்கள் அப்பாவை அவரே வெளியில் கொண்டு வந்துடுவார் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்கள் சொந்தக்காரங்கெல்லாம் மலேசியாவில் எங்கே இருக்காங்கன்னு கேட்டால் ரோகிணிக்கு மலேசியாவில் எந்த ஒரு இடம் பேருமே தெரியல. அப்படி இருக்கும்போது உண்மையாகவே ரோகிணி மலேசியாவிலேருந்து வந்தவங்க தானா அப்படின்னு எனக்கும் கொஞ்சம் சந்தேகமாக தான் இருக்குது அப்படின்னு இங்கே ஸ்ருதி சொல்லிட்டு இருக்காங்க. உடனே மீனா சொல்கிறாங்க, நீங்கள் ரோகிணியை பார்க்க போகிற மாதிரி போயிட்டு நீங்கள் அவங்கக்கிட்ட அவங்க அப்பாவை பற்றி விசாரிங்க, என்ன சொல்கிறாங்கன்னு பார்ப்போமான்னு கேட்க, இல்லை மீனா, நாம் என்ன போய் கேட்டாலும் கண்டிப்பாக ரோஹிணி உண்மையை சொல்ல மாட்டாங்க, எப்படியாவது நாம தான் கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க ஸ்ருதி. அதுக்கு முத்துவும், சரி மீனா, நீ சமையலை பாரு, என்ன செஞ்சு இந்த பார்லர் அம்மாவோட உண்மை என்னன்னு கண்டுபிடிக்கலான்னு நான் யோசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு முத்துவும் வெளியில் கிளம்புறாரு. சவாரிக்கு முத்து கிளம்பும் போதே யோசிக்கிறாரு, பேசாமல் இந்த பார்லர் அம்மாவை பற்றி வித்யா கிட்ட போய் கேட்டாதான் என்ன, அந்த வித்யா ஒன்றும் இந்த பார்லர் அம்மா மாதிரி கிடையாது, அவங்க ரொம்ப பொய் சொல்ல மாட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் என்னையும் மீனாவையும் அவங்களுக்கு ரொம்பவே பிடிக்குமே, அதனால் போய் பேசி பார்ப்போம். இந்த ரோகிணியும் வித்யாவும் ஒன்றா படிச்சதா சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் கண்டிப்பாக ரோகிணியோட அப்பா அம்மான்னு ஏதாவது ஒரு ஃபோட்டோ அவங்கக்கிட்ட இல்லாமையா இருக்கும். என்ன ஏதுன்ற உண்மையை நம்ம கண்டுபிடிச்சாதான் இந்த பார்லர் அம்மா இத்தனை நாள் பொய் சொல்லி ஏமாத்திட்டு இருக்க எல்லாத்தையுமே எல்லாருக்கும் தெரிய வைக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சவாரிக்கு கிளம்புன முத்து தன்னுடைய வேலை எல்லாத்தையுமே முடிச்சுட்டு வித்யாவை பார்க்கறதுக்காக போகிறாரு. இங்கே வித்யா ரொம்பவே சந்தோஷமாக இருக்காங்க. அவங்க முருகனை சந்திச்சதையும் முருகன் கிட்ட பேசினதையும் முருகன் ரொம்பவே பொறுமையாக அங்கே வித்யா கிட்ட நடந்துக்கிட்ட எல்லாத்தையுமே யோசிக்கிறாங்க. நம்ம கல்யாணம் பண்ணால் இந்த மாதிரி ஒரு பையனை தான் கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போதே அங்கே யாரோ கதவை தட்டுறாங்க. அந்த சமயம் யார் வந்திருக்கா அப்படின்னு போய் பார்க்க முத்து நிற்கிறத பார்த்துட்டு, என்ன முத்து, என்ன தேடி வந்திருக்கிறீங்க, என்ன வீடு மாதிரி வந்துட்டீங்களா அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே வித்யா கேட்குறாங்க. இல்லை மேடம், உங்களை பார்க்க தான் வந்தேன், உங்கள் ஃப்ரெண்டு ரோஹிணியை பற்றி தான் அப்படின்னு சொல்ல, என்ன ரோஹிணி தான் உங்களை இங்கே அனுப்பி வச்சாலா என்ன அப்படின்னு கேட்க, இல்லை இல்லை, உங்கள் ஃப்ரெண்டு ரோஹிணியை பற்றி கேட்டு தெரிஞ்சுக்கலாமேன்னு வந்தேன் அப்படின்னு சொல்ல, நீங்கள் வாங்க முத்து முதல்ல. அம்மா ரோஹிணியை பற்றி என்ன தெரிஞ்சுக்கணும்? ரோஹிணி உங்கள் வீட்டு மருமக, உங்களுக்கு தெரியாததான் எனக்கு தெரிய போகுது அப்படின்னு சொல்கிறாங்க வித்யா. அதுக்குடனே முத்துவும், எங்களுக்கு தான் ரோகிணியை பற்றி எதுவுமே தெரியறது இல்லையே, நீங்கள் தானே பார்லர் அம்மாவோட ஃப்ரெண்டு, அவங்கள பற்றி ஏதாவது சொல்லுங்களேன். அது மட்டும் இல்லாமல் அவங்க எங்கே படித்தாங்க, அவங்க அப்பா அம்மா இல்லை உண்மையாகவே அவங்க மலேசியாவிலேருந்து தான் வந்திருக்காங்களா அப்படின்னு எனக்கு தெரியணும் அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்கேன். உடனே வித்யாவும், என்ன இந்த முத்து இங்கே உண்மையை கண்டுபிடிக்கிறதுக்காக என்கிட்ட வந்து ரோகிணியை பற்றி கேட்குறாரோ, நாம் எதையும் சொல்லிடக்கூடாது, அப்படி நம்ம ஏதாவது உண்மையை சொல்லிட்டோன்னா அங்கே ரோஹிணி வசமாக மாட்டிப்பாளே அப்படின்னு திரு திருன்னு முழிக்க ஆரம்பிக்கிறாங்க வித்யா. உடனே முத்துவும், மீனா மேலே உங்களுக்கு நிறைய மதிப்பும் மரியாதையும் இருக்குன்னு தெரியும், மீனாவுக்காக ஒரு உதவி செய்யுங்க. பார்லர் அம்மா செய்கிறதும் சரியில்லை, அவங்க நடந்துக்கிறதும் சரியில்லை. அவங்க அப்பாவை பற்றியோ இல்லை அவங்க மலேசியாவை பற்றியோ நாங்கள் ஏதாவது கேட்டால் உடனே சமாளிச்சிடுறாங்க. எனக்கும் மீனாவுக்கு மட்டும் இல்லை, வீட்டில் உள்ள எல்லாருக்கும் இந்த பார்லர் அம்மா மேலே ரொம்பவே சந்தேகமாக இருக்குது. கொஞ்சம் உங்களுக்கு தெரிஞ்ச உண்மையை சொன்னால் நல்லா இருக்குமே. ஆமாம், நீங்களும் ரோகிணியும் சின்ன வயசில் ஒன்றா தானே படிச்சிங்க, அந்த ஃபோட்டோஸ் எல்லாம் இருக்கா, கொண்டு வந்து காமிக்கிறீங்களா அப்படின்னு சொல்ல, என்ன சொல்லி சமாளித்து முத்துவை இங்கேருந்து அனுப்புன்னு தெரியாமல் இங்கே வித்யாவும், இல்லை இல்லை அந்த ஃபோட்டோஸ்லாம் என்கிட்ட தான் இருந்தது, ஆனால் அது அப்படியே ரோகிணி கிட்ட கொடுத்து அனுப்பிச்சிட்டேன், இப்போ ரோகிணி கிட்ட தான் இருக்குன்னு நினைக்கிறேன், அவள் எங்கேயாவது வச்சிருப்பா அவள் ரூமில். அது மட்டும் இல்லாமல் இப்போ ரோஹிணி நானும் சின்ன வயசில் எடுத்த ஃபோட்டோ எதுவுமே இல்லை, ஆனால் நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா தான் படித்தோம், அப்புறமா நாங்கள் இங்கே வந்துட்டோம். ரோகிணி வந்து அவங்க அப்பா அம்மா கூட மலேசியாவுக்கு போயிட்டா, அவங்க அம்மாவும் இல்லை, பாவம். ரோகிணியை ஏன் முத்து இப்படி சந்தேகப்படுறீங்க? இங்கே வந்ததுக்கப்புறமா ரோஹிணிக்கு ஒரு நல்ல ஃப்ரெண்டாக இருக்கிறது நான் தான். ரோஹிணி பொய் சொல்லியெல்லாம் ஏமாத்தலை, ஏதோ அவங்க அப்பா இப்போ ஏதோ ஒரு பிரச்சனையால் உள்ளே இருக்காரு, சீக்கிரமாகவே அவரும் வெளியில் வந்துட்டாருன்னா நீங்களே ரோஹிணியோட அப்பா மாமான்னு எல்லாரையுமே இங்கே வர வச்சு பார்க்கலாமே, அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக இருங்க முத்து அப்படின்னு சொல்ல, அப்போ எந்த ஃபோட்டோவும் இல்லை, நீங்கள் பார்லர் அம்மாவை பற்றி எந்த உண்மையும் சொல்ல மாட்டீங்க அப்படி தானே? இல்லை முத்து, எந்த உண்மையும் இருந்தால் தானே சொல்கிறதுக்கு. நான் மட்டும் இல்லை, இங்கே பெருசாக ரோஹிணியும் ஃபோட்டோவெல்லாம் வச்சுக்கிறதே கிடையாது. இப்போ வரைக்கும் நானே ஒழுங்காக ரோஹிணியோட அப்பா ஃபோட்டோவெல்லாம் பார்த்ததில்லன்னா பார்த்துக்கோங்களேன், எனக்கே எல்லாம் மறந்து போச்சு முத்து. நீங்கள் என்ன ஏதுன்னு ரோஹிணிக்கிட்டே போய் கேட்டுக்கோங்க அப்படின்னு சொல்ல, இங்கே வித்யா மூலமாக எந்த உண்மையும் வராது போல, நாம் ஏதாவது செஞ்சு கண்டுபிடிக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே முத்து சொல்கிறாரு. உங்கள் மேலே உள்ள நம்பிக்கையில் எப்படியும் ரோஹிணியை பற்றின உண்மையை கண்டுபிடிச்சிடலாம், ரோஹிணிக்கு ஏதாவது ஒரு வழியில் உதவி செய்யலாம்னு நினச்சி தான் உங்களை தேடி வந்தேன் வித்யா. ஆனால் நீங்கள் எனக்கு எந்த ஒரு உண்மையும் சொல்ல மாட்டேங்கிறீங்க.
இப்போ வரைக்கும் பார்லலமாவும் அந்த மனோஜும் எங்களை நம்புறதே இல்லை. ஆனால் நாங்கள் எப்பயுமே பார்லலமாவுக்கு நல்லது செய்யணும் தான் நினைப்போம். இப்போ கூட அவங்க வந்து ஏமாந்த 30 லட்ச ரூபா பணத்தை நானும் மீனாவும் எப்படியாவது கண்டுபிடிக்கணும்னு நினச்சப்ப நாங்களே ஏமாந்த பணத்தை நாங்கள் கண்டுபிடிச்சிப்போன்னு சொல்லி எங்களை எதுலேயுமே தலையிட விட மாட்டேங்கிறாங்க. உங்களுக்கே தெரியும் ரோஹிணி எப்படிப்பட்டவங்கன்னுட்டு. ஆனாலும் உங்கள் ஃப்ரெண்டை விட்டு கொடுக்காம உண்மையை சொல்ல மாட்டேங்கிறீங்களே வித்யா அப்படின்னு முத்து சொல்லும்போது வித்யாவுக்கு என்ன சொல்லன்னு தெரியல. முத்து ரொம்ப நல்லவராக இருக்காரு, சரியாக தான் பேசுகிறாரு. ரோஹிணி நிறையா பொய் சொல்லி ஏமாத்திருக்கா. ஆனால் அவளை பற்றின உண்மை ஒரு நாள் கண்டிப்பாக அவங்க அத்தைக்கு தெரிய வந்தால் அவள் அந்த வீட்டுக்கு மருமகளாக இருக்க முடியாது. பேசாமல் முத்துக்கிட்ட உண்மையை சொல்லிடலாமா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து வித்யா சொல்கிறாங்க. முத்து என்னை தப்பாக நினைக்காதீங்க, நீங்கள் நினைக்கிற மாதிரி ரோஹிணி சின்ன சின்ன பொய்யெல்லாம் சொல்லியிருக்கா. ஆனால் அவளை பற்றின உண்மை தெரிஞ்சால் கண்டிப்பாக அந்த வீட்டில் அவள் மருமகளாக இருக்க முடியாது. அதுக்காக தான் எனக்கு தெரிஞ்ச உண்மையவும் உங்ககிட்ட இப்போதைக்கு சொல்ல முடியாது. முடிஞ்சால் நீங்களே கண்டுபிடிச்சி ரோஹிணிக்கு உதவி செய்யுங்க. ஆனால் உங்களால் ரோஹிணி அந்த வீட்டை விட்டு போன மாதிரி இருக்கக்கூடாது. நீங்கள் எப்படியாவது ரோஹிணிக்கு உதவி செய்யுங்க, அவ்வளவுதான் என்னால் சொல்ல முடியும் அப்படின்னு வித்யா சொல்லிடுறாங்க. இங்கே முத்துவுக்கு நல்லாவே புரியுது, ஏதோ ஒரு பெரிய உண்மையை ரோஹிணி மறைக்கிறாங்க. ஆனால் அதெல்லாம் சொன்னால் ரோஹிணியோட வாழ்க்கைக்கு பெரிய பிரச்சனையாயிரும்னு நினச்சிக்கிட்டு தான் இங்கே வித்யா உண்மையை சொல்லவே மறுக்கிறாங்க போல. பரவாயில்ல, நாமளே கண்டுபிடிப்போம் அப்படின்னு நினச்ச முத்து, சரி வித்யா, உங்கள் ஃப்ரெண்டுக்காக நீங்கள் ரொம்ப சப்போர்ட் பண்ணுறீங்க, ஆனாலும் என்னால் கண்டிப்பாக இங்கே பார்லலமாவுக்கு எந்த பிரச்சனையும் வராது. ஆனால் நான் உண்மையை கண்டுபிடிக்காமையும் விட மாட்டேன். ஏன்னா பார்லலமாவால் என் குடும்பம் இன்னும் ஏமாந்து நிற்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு முத்து அங்கேருந்து கிளம்பி ஷெட்டுக்கு போயிடுறாரு. ஷெட்டுக்கு போன முத்துவும் இதை பற்றியே யோசிச்சுட்டு இருக்க இங்கே வித்யா யோசிக்கிறாங்க. ரோஹிணியை பற்றின எல்லா உண்மையவும் இங்கே முத்து கண்டுபிடிக்க நினச்சிட்டாரு, நம்ம கண்டிப்பாக இதை ரோஹிணி கிட்ட சொல்லணும் அப்படின்னுட்டு வித்யா ரோஹிணிக்கு ஃபோன் பண்ணுறாங்க. ரோஹிணியால் பேசவே முடியாமல் உட்காந்துட்டு இருக்காங்க. அந்த சமயம் வித்யா, ரோஹிணி ஒரு முக்கியமான விஷயத்த பேசுறதுக்காக தான் ஃபோன் பண்ணேன். என்ன ரோஹிணி எதுவுமே பேச மாட்டேங்கிறேன்னு கேட்க, நான் இப்போ பேசக்கூடிய நிலமையிலேயே இல்லை, எல்லாத்துக்கும் காரணம் இந்த ஸ்ருதி தான். என்ன விஷயம் சொல்லு அப்படின்னு கேட்க, வேற ஒன்றும் இல்லை, முத்து என்னை தேடி வந்தார். வந்தது மட்டும் இல்லாமல் உன் மேலே ஏதோ ரொம்ப சந்தேகம் இருந்திருக்கு போல. நீ உண்மையாகவே மலேசியாவிலேருந்து தான் வந்திருக்கியா? உங்கள் அப்பா பெரிய பிஸ்னஸ் மேனா? இல்லை நீ சொன்னது எல்லாமே பொய்யான்னு என்கிட்ட வந்து கேள்விக்கு மேலே கேள்வி கேட்குறாரு அப்படின்னு சொல்ல உடனே ரோகிணியும் பேரதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன வித்யா சொல்கிற, முத்து உன்னை தேடி வந்தானா? ஆமாம், உண்மையெல்லாம் சொல்லிட்டியா? என்னை மாட்டி விட்டுட்டியா என்ன அப்படின்னு கேட்க, நான் எதுக்காக அப்படி செய்ய போகிறேன்? நீ அந்த வீட்டில் நல்லபடியாக சந்தோஷமாக மனோஜ் கூட வாழணுன்றதுக்காக எவ்வளவோ பொய் சொல்லி ஏமாத்திட்டு இருக்க. அதெல்லாம் நான் சொல்லி நான் உன்னை மாட்டி விடணுமா? அதெல்லாம் நான் எதுவும் சொல்லலை, எப்படியோ சமாளித்து அந்த முத்துவை அங்கேருந்து அனுப்பிட்டேன். நீ ஒன்று செய், நீ எப்படியாவது உன்னை பற்றின உண்மை வெளியில் வராமல் நீ தான் பார்த்துக்கணும். என்கிட்ட வந்து பேசின முத்துவை சமாளித்து அனுப்பிட்டேன். என்னால் உனக்கு எந்த பிரச்சனையும் வராது. ஆனால் அந்த வீட்டில் இருக்கிற நீ இந்த முத்துவுக்கும் மீனா முத்து மேலேயும் மீனா மேலேயும் கொஞ்சமே கவனமாக இரு. அது மட்டும் இல்லாமல் அவங்க எப்படியாவது உன்னை பற்றின உண்மையை கண்டுபிடிக்கணும், உன்னை மாட்டி விடணும்னு நினைக்கிறாங்க. நீ சொல்லும் போதெல்லாம் அந்த முத்துவை நான் சாதாரணமாக நினச்சேன். ஆனால் அந்த முத்து என்கிட்ட வந்து கேள்வி கேட்க நான் ரொம்பவே பயந்து போயிட்டேன். இதை சொல்ல தான் ஃபோன் பண்ணேன். சரி எனக்கு வேலை இருக்குது, நான் வைக்கட்டுமா ஃபோனை அப்படின்னு சொல்லிட்டு நடந்தது எல்லாத்தையும் சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க வித்யா. இங்கே ரோகிணிக்கு என்ன செய்யனே தெரியல. இப்படி முத்து என்னை பற்றி கேட்குறதுக்கு வித்யா வீடு வரைக்கும் போயிருக்காருன்னா அப்போ ஏதோ என் மேலே ரொம்பவே சந்தேகம் வந்துருச்சு போல். நான் வந்து இனிமேல்ட்டு கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும், இல்லைன்னா வசமாக மாட்டிப்பேன் அப்படின்னு நினைக்கிறாங்க ரோகிணி. இங்கே வேலையெல்லாம் முடிச்சுட்டு ஷெட்டில் இருக்க முத்துவுக்கு மீனா ஃபோன் பண்ணுறாங்க. என்னங்க வீட்டுக்கே வரல, இன்னைக்கு சாப்பிட வரலையா நீங்கள், எங்கே தாங்க இருக்கீங்கன்னு கேட்க, அது ஒன்றும் இல்லை மீனா, நான் இன்னைக்கு சவாரியெல்லாம் முடிச்சுட்டு வித்யாவை பார்க்க போனேன், அதான் அந்த பார்லர் அம்மாவோட ஃப்ரெண்டை பார்க்க போனேன் அப்படின்னு சொல்லும்போது, நீங்கள் எதுக்குங்க அங்கே போனீங்க? ஆமாம் ஏதாவது அவங்க சவாரிக்காக உங்களை கூப்பிட்டுருந்தாங்களா என்னன்னு கேட்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அவங்க கூப்பிடலை, நான் தான் அந்த பார்லர் அம்மாவை பற்றின உண்மையை தெரிஞ்சுக்கிறதுக்காக வித்யா வீட்டுக்கு போனேன். ஆனால் வித்யா என்னென்னவோ சொல்லி சமாளித்து உண்மையை சொல்லாமல் அவங்க ஃப்ரெண்டுக்கு தான் சப்போர்ட் பண்ணுறாங்க, எப்படி உண்மையை கண்டுபிடிக்கன்னு தெரியல அப்படின்னு சொல்ல, ஏங்க அந்த ரோகிணியை பற்றின உண்மையை கண்டுபிடிச்சி நீங்கள் சொன்னாலும் உங்கள் அம்மா நம்ப மாட்டாங்க. ஏன்னா உங்கள் மேலேயும் என் மேலேயும் இருக்கிற மதிப்பும் மரியாதையும் உங்கள் அம்மாவுக்கு இல்லை. ஆனால் ரோகிணி மேலே ரொம்பவே நம்பிக்கை வச்சுருக்காங்க. இது எதுங்க நம்மளுக்கு தேவையில்லாத வேலை? உங்கள் அம்மா தானே ரோகிணியை மருமகளாக இந்த வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. உண்மை தெரிகிற அன்னைக்கு அத்தையே அந்த ரோகிணிக்கு பதில் சொல்லட்டும். அது வரைக்கும் நம்ம காத்துட்ருப்போம். நமக்கு என்ன வந்தது? ரோஹிணி என்ன செஞ்சால் நம்மளுக்கு என்ன? நம்ம வேலையை பார்க்கணும், நல்லா சம்பாதிக்கணும், மாடியில் சீக்கிரமாக வீடு கட்டணும், இது மட்டும்தான் நம்மளுடைய எண்ணமாக இருக்கணுமே தவிர்த்து இந்த ரோகிணி சொல்கிற பொய்யெல்லாம் நம்ம கண்டுபிடிக்கணும்னா ஒன்று ரெண்டாக கண்டுபிடிக்க முடியாது, மொத்த உண்மையும் கண்டுபிடிக்கணும். அதெல்லாம் நம்மளால் முடியாது. நீங்கள் முதல்ல வீட்டுக்கு வாங்க, வந்து சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனா ஃபோனை வச்சிடுறாங்க. வீட்டுக்கு வந்த முத்து அங்கே சாப்பிட்டுட்டு இருக்கும்போது அங்கே மெதுவாக ரோகிணி பார்க்குறாங்க. இந்த முத்து செய்ய வேண்டாத வேலையெல்லாம் செஞ்சுட்டு இப்போ வந்து நிம்மதியாக சாப்பிட்டுட்டு இருக்காரு. ஆனால் நான் சந்தோஷமே இல்லாமல் இருக்கேன். என்னை பற்றின உண்மையை கண்டுபிடிக்கணும்னு இந்த முத்துவுக்கும் மீனாவுக்கும் என்ன அவ்வளோ ஆர்வம், என்ன இந்த வீட்டை விட்டு வெளியில் அனுப்பணும்னு நினைக்கிறாங்க. நான் இவங்க கிட்ட கண்டிப்பாக மாட்டிக்க கூடாது. வீட்டில் இருந்தால் பிரச்சனை தான். பேசாமல் இந்த முத்து மீனாவை பார்க்கக்கூடாதுன்னா நம்ம பார்லருக்கு கிளம்ப வேண்டியதான் அப்படின்னு சொல்லிட்டு மெதுவாக பார்லருக்கு கிளம்பும்போது விஜயா வந்து சொல்கிறாங்க, என்னம்மா ரோகிணி ரெஸ்ட் எடுக்கணும்னு சொன்னேன், இப்போ எங்கம்மா கிளம்புறேன்னு கேட்க, அது ஒன்றும் இல்லை, கிளைண்ட் ஒருத்தவங்க என்னை பார்க்கணுன்னு சொல்லியிருக்காங்க, அதான் ஆண்டி பார்லருக்கு கிளம்புறேன், நான் போயிட்டு சீக்கிரமாக வந்துடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பும்போது ஒரு பக்கம் பார்வதி விஜயாவுக்கு ஃபோன் பண்ணி, என்ன விஜயா இன்னும் நீ வராமல் இருக்க, டான்ஸ் கிளாஸ்க்கு எல்லா பசங்களும் வந்துட்டாங்க, என்ன இன்னைக்கு டான்ஸ் கிளாஸ் வரலையா இல்லை மறந்துட்டியா அப்படின்னு கேட்குறாங்க பார்வதி. உடனே விஜயாவும், அதெல்லாம் ஒன்றும் இல்லை பார்வதி, அங்கே வரதான் கிளம்பிட்டு இருக்கேன், இந்த ரோகிணிக்கு வேற கொஞ்சம் முடியல, ரெஸ்ட் எடுக்கணும்னு சொன்னா, அதான் அவளுக்கு கூடயே இருக்கலாமேன்னு பார்த்தேன். ஆனால் ரோகிணியே பார்லரில் வேலை இருக்குன்னு கிளம்பிட்டா. அப்புறம் இங்கேருந்து நான் என்ன செய்யறது? வீட்டில் யாருமே இல்லை, இந்த மீனாவும் வீட்டு வேலை செஞ்சிட்ருக்கா. அப்புறம் நான் தனியாக இருந்து என்ன பண்ணுறது? நான் டான்ஸ் கிளாஸ்க்கு வரேன், நீ பசங்களெல்லாம் பார்த்துக்கோ, நான் இப்போவே வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு டான்ஸ் கிளாஸ்க்கு கிளம்பிடுறாங்க விஜயா. இங்கே முத்து சாப்பிட்டுட்டு இருக்கும்போது தான் முத்துக்கு ஒரு ஞாபகம் வருது. வீட்டில் யாரும் இருக்காங்களா இல்லையான்னு தெரியல, ஆனால் பார்லலம்மா ரூமில் கண்டிப்பாக ஏதாவது ஒரு ஆதாரம் இருக்கும், யாரும் இல்லாதப்ப போய் பாத்திர வேண்டிதான் அப்படின்னு நினச்சிட்டு முத்து மீனாவை கூப்பிட்டு கேட்குறாங்க. ஆமாம் மீனா, வீட்டில் யாராவது இருக்காங்களா? மனோஜ் கடைக்கு போயிட்டானா அப்படின்னு கேட்க, ஆமாங்க, உங்கள் அண்ணன் மனோஜும் உங்கள் அப்பாவும் கடைக்கு கிளம்பிட்டாங்க. ரோகிணி இப்போ தானங்க பார்லருக்கு போனாங்க, நீங்கள் பார்த்தீங்கல்ல. உங்கள் அம்மாவும் இப்போ டான்ஸ் கிளாஸ்க்கு கிளம்பிட்டாங்க. இங்கே ரவி ஸ்ருதின்னு எல்லாரும் காலையிலேயே வேலைக்கு போயிட்டாங்க. வீட்டில் யாரும் இல்லை, நீங்களும் நானும் மட்டும்தாங்க இருக்கோம் அப்படின்னு மீனா சொல்லும்போது முத்து சிரிச்சுக்கிட்டே, நல்லதா போச்சு, நான் என்ன நினச்சனோ அதை இப்போ தான் செய்ய சரியான நேரம் அமைஞ்சிருக்கு. மீனா, நான் ஒன்று சொன்னால் நீ தப்பாக நினைக்க மாட்டியே அப்படின்னு சொல்ல, என்ன சொல்ல வரீங்க இப்போ, ஒன்றுமே புரியல அப்படின்னு மீனா கேட்கும்போது, அது வேற ஒன்றும் இல்லை, வீட்டில் வேற யாரும் இல்லை, இதுதான் சரியான சமயம்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது, என்னங்க என்ன சொல்ல வரீங்க அப்படின்னு கேட்க, வேற ஒன்றும் இல்லை, ரோகிணியை பற்றின உண்மையை அந்த வித்யா கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலான்னு நினச்சேன். வித்யா நான் கேள்வி கேட்ட உடனே அவங்க வந்து உண்மையை சொல்லக்கூடாதுன்ற ஒரு முடிவில் ரோகிணிக்கு சப்போர்ட் பண்ணி உண்மையவே சொல்லாமல் இருந்துட்டாங்க. ஆனால் இந்த ரோகிணியோட ரூமில் ஏதாவது ஒரு ஆதாரம் கிடைச்சா நல்லா இருக்கும்ல, அது மட்டும் இல்லாமல் மலேசியாவிலேருந்து தான் இந்த பார்லம்மா வந்திருக்கிறாங்களா இல்லையான்ற உண்மையும் கண்டுபிடிக்கலாம்ல அப்படின்னு சொல்ல, வேண்டாங்க, ரோகிணி ரூமுக்கெல்லாம் நம்ம போக வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க மீனா. உடனே முத்துவும், என்ன சொல்கிற மீனா, அங்கே போனால் தானே நம்ம எதையாவது தேடி கண்டுபிடிக்க முடியும், யாருமே இல்லைன்னா ஏதாவது ஒன்றை கண்டுபிடிக்கணும்ல அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் சரிதான், உங்களுக்கு ஞாபகம் இருக்கா, ஏற்கனவே உங்கள் அண்ணன் ரூமில் நான் ரெஸ்ட் எடுக்க போனேன், ரொம்பவே முடியலன்னுட்டு நீங்கள் தான் அங்கே ரெஸ்ட் எடுக்கவே சொன்னீங்க. உங்கள் அம்மா வந்து பார்த்துட்டு என்னையும் உங்களையும் எவ்வளோ அவமானப்படுத்தி திட்டினாங்க. அது மட்டும் இல்லாமல் ரோஹிணி என்ன சொன்னாங்க, என்னை கேட்காம என் ரூம்குள்ளே வர உங்களுக்கு தகுதியே இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் நாம் ஒன்றும் அங்கே போக வேண்டாம், நமக்குன்னு ஒரு புது ரூமை கெட்டுவோம் சீக்கிரமாகவே. அவங்க என்ன ஆனால் நம்மளுக்கு என்ன, அவங்கள பற்றின உண்மையை எதுக்காக நாம் கண்டுபிடிக்கணும், அப்படி கண்டுபிடிச்சி நம்மளுக்கு என்னங்க பிரயோஜனம், நீங்களும் நானும் வேலை செஞ்சால் மட்டும்தான் நம்மளால் வீடெல்லாம் ரூமெல்லாம் கட்ட முடியுங்க அப்படின்னு சொல்லும்போது, நீ சுமார் வீணா, இந்த பார்லலம்மா குடும்பத்தையே ஏமாத்திட்டு இருக்கு, இதை நம்பிக்கிட்டே எத்தனை நாள் இருக்கிறது, இந்த பார்லம்மாவை பற்றின உண்மையை கண்டுபிடிக்கணும்னா இதுதான் சரியான சமயம். நீ வேணும்னா இங்கேயே இரு, யாரும் வராங்களான்னு பார்த்துக்கோ, ஆனால் ரூமில் இருக்க ஏதாவது ஒரு ஆதாரத்தை நான் கண்டுபிடிச்சிட்டு தான் வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு முத்து சாப்பிட்டு முடிச்சுட்டு அங்கே ரோகிணியோட ரூமுக்கு போகிறாங்க. மீனாவும் எவ்வளவோ சொல்லி பார்க்குறாங்க, வேண்டாங்க இதெல்லாம் பிரச்சனை வந்துட போகுது, உங்கள் அண்ணன் இப்போ வந்துட்டாருன்னா அப்புறம் ஏதாவது தேவையில்லாமல் பேசி அவமானப்படுத்துவார், உங்கள் அம்மா கிட்டேயும் சொல்லிடுவார், பெரிய பிரச்சனையாயிருங்க அப்படின்னு சொல்ல, நீ இரு மீனா, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி ரூமுக்கு போன முத்துவும் அங்கே ஒவ்வொரு இடத்துலையுமே தேட ஆரம்பிக்கிறாரு. ரோகிணியை பற்றின ஏதாவது ஒரு ஆதாரம் கிடைச்சா போதுமே, ரோகிணி உண்மையாகவே இங்கே மலேசியாவிலேருந்து தான் வந்திருக்காங்களான்னு தெரிஞ்சுக்க அந்த பாஸ்புக்கையாவது பார்க்கணும், ஏதாவது ஒரு ஆதாரம் நம்மளுக்கு வேணும் அப்படின்னு தேட ஆரம்பிக்கிறாரு முத்து. இங்கே மீனா வீட்டில் இருக்க யாராவது திரும்பி வந்துட்டாங்கன்னா அப்புறம் என்னையும் என் வீட்டுக்காரரையும் தப்பாக நினைப்பாங்க, இதை சொன்னால் எதுக்கு இங்கே முத்து புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாரோ தெரியலையே அப்படின்னு, எங்க நீங்கள் முதல்ல வெளியில் வாங்க, அந்த ரோஹிணி ஏதாவது திரும்பி வந்துட்டாங்கன்னா பிரச்சனையாயிருங்க அப்படின்னு சொல்ல, வரட்டும் நானும் சொல்லுவேன்ல, நானும் கேள்வி கேட்பேன்ல இந்த பார்லர் அம்மாவை, நீ பயப்படாம இரு மீனா, நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு இங்கே ரோகிணியோட பைய எடுத்து எல்லா இடத்துலையும் தேட ஆரம்பிக்கிறாரு. ஆனால் முத்துவுக்கு எதுவுமே கிடைக்கல. மீனா சொன்னது ஒருவேளை சரியா இருக்குமோ, இங்கே எதுவுமே நம்மளால் கண்டுபிடிக்க முடியாதோ அப்படின்னு சொல்லி எல்லா இடத்துலையுமே முத்து தேடுறாரு. ஆனால் முத்துவால் எதையும் கண்டுபிடிக்க முடியல. அப்புறம் மேலே இருந்த ஒரு பெட்டியை பார்க்குறாரு முத்து. பார்த்த உடனே இங்கே அந்த பெட்டி ரொம்ப அழுக்காக இருக்குது, அதை எப்படி எடுக்கிறதுன்னு தெரியலையே, ரொம்ப மேலே வேற இருக்கே, சரி எடுத்து பார்ப்போம் என்னதான் இருக்குன்னு தெரிஞ்சுக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே முத்துவும் மேலே ஏறி இருக்கிற அந்த பெட்டியை மெதுவாக கீழே எடுத்து பார்க்குறாரு. அந்த பெட்டியில் உள்ள ஒவ்வொன்றையும் முத்து பார்க்க எதுவுமே இவருக்கு புரியல. அது மட்டும் இல்லாமல் அந்த பெட்டியில் துணி மட்டும்தான் இருக்கு போல அப்படின்னு ஒழுங்காக பார்க்காத முத்துவும் சரி எடுத்து வச்சிருவோம் அப்படின்னு நினைக்கும் போது அந்த சமயம் அங்கே மீனா வராங்க. என்னங்க ஏதாவது ஆதாரம் கிடச்சிதா? ஒன்றும் கிடச்சிருக்காது. ஏற்கனவே ரோகிணிக்கு தான் தெரியுமே, எல்லாரும் சந்தேகப்படுவோம், எந்த உண்மையும் கண்டுபிடிச்சிடக்கூடாதுன்னு. ஆதாரத்தை என்ன அவங்க ரூம்லேயே வாங்க வச்சுருப்பாங்க. ரோகிணி ரொம்ப தெளிவானவங்க, அவங்கள பற்றின உண்மையை என்றைக்குமே நம்மளால் கண்டுபிடிக்க முடியாது. வாங்குங்க, நீங்கள் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு அப்புறமா சவாரிக்கு கிளம்புங்க, இது நம்மளுக்கு தேவையில்லாத வேலை அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. அந்த சமயம்தான் மீனா அந்த பெட்டியை பார்க்க பெட்டிக்குள்ளே நிறையா அந்த பேப்பர்லாம் இருக்குது. மீனா பார்த்துட்டு, ஆமாம் இது என்னங்க பேப்பரு அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் நான் எடுத்து பார்க்கல, பார்த்தாலும் எனக்கு என்ன புரியவா போகுது அப்படின்னு சொல்லும்போது மீனா எடுத்து பார்க்குறாங்க. மீனா அந்த பேப்பரில் உள்ள எல்லாத்தையுமே பார்த்துட்டு பேரதிர்ச்சி அடைகிறாங்க. இங்கே ஏற்கனவே ரோகிணிக்கு ஒரு குழந்தை பிறந்திருக்கு, அந்த குழந்தை எந்த ஹாஸ்பிட்டலில் பிறந்தது, அது மட்டும் இல்லாமல் இங்கே ரோகிணி அங்கே ட்ரீட்மெண்ட்டுக்கு போன எல்லா விவரமும் அந்த வந்து பேப்பரில் இருக்குது. இதை பார்த்த மீனா ரொம்பவே பேரதிர்ச்சி அடைகிறாங்க. உடனே அந்த துணியெல்லாம் எடுத்துகிட்டு அங்கே கீழே இருந்த ஒவ்வொரு பேப்பரையும் எடுத்து பார்க்க பார்க்க இங்கே மீனாவால் தாங்க முடியல. ஏங்க இதெல்லாம் பாருங்களேன், ரோகிணிக்கு அப்போ ஏற்கனவே ஒரு குழந்தை இருக்கு போல், இதை பாருங்க, அவங்களுக்கு அப்போ ஏற்கனவே கல்யாணம் ஆயிருக்குங்க, அவங்க ஹாஸ்பிட்டலில் இருந்த எல்லா விவரமும் இதில் இருக்குது, நீங்கள் பாருங்களேன் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது தான் அங்கே கீழே இங்கே ரோகிணி கிறிஷோடைய ஃபோட்டோவும் இருக்குது. அதை எடுத்து பார்த்த இங்கே முத்து சொல்கிறாரு, அப்போ ஒருவேளை கிறிஷ் தான் ரோகிணியோட பையனா? கல்யாணமான ரோகிணி எதுக்காக இந்த உண்மையெல்லாம் மறைச்சி மனோஜ் அப்போ கல்யாணம் பண்ணணும்? இந்த உண்மை தான் தெரியக்கூடாதுன்னு இங்கே ரோகிணி வந்து எல்லார்கிட்டையும் பொய் சொல்லி ஏமாத்திட்டு இருக்காங்களா? அவங்க கண்டிப்பாக கிறிஷோட அம்மாவாக இருந்தால் பணக்காரங்களாக இருக்க வாய்ப்பு இல்லை. அப்போ மலேசியாவில் அப்பா இருக்காங்க, மாமா பெரிய பிஸ்னஸ் மேனுன்னு சொன்னது எல்லாமே பொய் தானே மீனா அப்படின்னு சொல்ல, இந்த ஆதாரத்துக்காக தான் நீங்கள் இவ்வளோ நேரம் தேடிட்டு இருந்தீங்க, இதெல்லாம் முதல்ல எடுத்து வைங்க, அதுக்கப்புறமா நம்ம பேசிப்போம், முதல்ல இந்த ரூம்ல இருந்து நம்ம போகணும், பெட்டி எங்கே எடுத்தீங்களோ அங்கேயே வைங்க அப்படின்னு சொல்கிறாங்க மீனா.
ஆதாரத்தை கையில் எடுத்த மீனா ரூம்லேருந்து வெளியில் வர உடனே முத்துவும் அந்த பெட்டியெல்லாம் மேலே வச்சுட்டு வெளியில் வந்துட்டு, பாத்தியா மீனா, இந்த பார்லலமா எவ்வளோ பெரிய உண்மையை மறைச்சிருக்காங்கன்னுட்டு. நமக்கு உண்மை தெரியக்கூடாதுன்னு சொல்லி தான் அந்த யாராவது அவங்க குடும்பத்தை பற்றி கேட்டாலே உடனே அங்கேருந்து கிளம்பி போயிடுறாங்க, ஏதாவது போய் சொல்லி சமாளிக்கிறாங்க. இதெல்லாம் தெரியாமல் எங்கள் அம்மா இன்னும் பார்லலமாவை நம்பிக்கிட்டு தலையில் தூக்கி வச்சு கொண்டாடுறாங்களே அப்படின்னு சொல்ல, எங்க கிறிஷோட நிலமையை பற்றி யோசிச்சாதாங்க எனக்கு ரொம்பவே பயமாக இருக்குது. கிறிஷோட அம்மா அப்போ ரோகிணி தானாங்க. கிறிஷை பற்றி கொஞ்சம் கூட யோசிக்காமல் தனக்குன்னு ஒரு பையன் இருக்கான்ற உண்மையை மறைச்சி அவங்க நிம்மதியாக இருக்கிறதுக்காகவும் மனோஜை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்காகவும் எதுக்காகங்க இவ்வளோ பொய் சொன்னாங்க? இந்த ஆதாரம்லாம் கிடைக்காமே இருந்திருக்கலாம் போலயே அப்படின்னு சொல்லும்போது, நீ அமைதியாரு, இன்னைக்கு எல்லாரும் வீட்டுக்கு வரட்டும். இந்த ஃபோட்டோ எதுக்கு இங்கே வந்தது? இந்த ரோகிணி எதுக்காக தனக்கு கல்யாணமான உண்மையை யார்கிட்டையுமே சொல்லலைன்றத நம்ம கேட்டு தெரிஞ்சுப்போம். உண்மை என்னன்னு தெரிஞ்சாகணும் மீனா, இதை அப்படியே சும்மா விடக்கூடாது. நீ அமைதியாரு, பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிடுறாரு முத்து. இங்கே மீனா அவங்க வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. இந்த ஆதாரத்தை காமிச்சா வீட்டில் பெரிய பிரச்சனை வருமே, அது மட்டும் இல்லாமல் விஜயாத்த கோவத்தில் இந்த ரோகிணியை வீட்டை விட்டு வெளியில் போக சொல்லிடுவாங்களே, இன்னைக்கு என்னெல்லாம் பிரச்சனை நடக்க போகுதோ தெரியல அப்படின்னு நினச்ச மீனா இங்கே ரோகிணியோட வாழ்க்கையை நினச்சி பார்த்துட்டு முத்துக்கிட்ட சொல்கிறாங்க, வேண்டாங்க, நமக்கு தெரிஞ்ச இந்த உண்மை நமக்கு தெரிஞ்சதாகவே இருந்துட்டு போகட்டும். நாம் எதுக்கு ரோகிணியை மாட்டி விடணும்? அவங்கக்கிட்ட கேள்வி கேட்டு அவங்கள அவமானப்படுத்தி இந்த வீட்டில் இருந்து வெளியில் அனுப்பி என்னங்க பிரயோஜனம்? அப்புறம் அவங்க உங்கள் அண்ணன் மனோஜ் கூட சேர்ந்து வாழ முடியாமல் போயிருங்க. பேசாமல் இதை யார்கிட்டையும் சொல்லாமல் அப்படியே விட்டுறலாம் அப்படின்னு சொல்ல, அதுக்கு முத்து சொல்கிறாரு, ஏ மீனா, உன்னையும் என்னையும் அந்த பார்லலமா எவ்வளோ ஏமாத்திருக்காங்க. நாம் சின்ன ஒரு தப்பு செஞ்சால் கூட அதை பெருசாக்கி எங்கள் அம்மா கிட்ட மாட்டி விட்டு நம்மளை எப்படியாவது வீட்டை விட்டு வெளியில் அனுப்பணும்னு நினைக்கிற பார்லலமாவை பற்றி நீ யோசிக்கிற, அவங்க வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு நீ யோசிக்கிற. ஆனால் என்னைக்காவது அந்த ரோஹிணி நம்மளை பற்றி யோசிச்சிருக்காங்களா? நாம் இன்னும் இந்த வீட்டில் இருக்கிறது எங்கள் அம்மாவுக்கு மட்டும் இல்லை, அந்த பார்லலமாவுக்கும் சுத்தமாக பிடிக்கல. அதனால தான் உன் தம்பியை வசமாக மாட்டி விட்டது மட்டும் இல்லாமல் உன் தம்பி மூலமாகவே உன் தம்பி சத்யா செஞ்ச தப்புக்கு நீ வீட்டை விட்டு வெளியில் போகணும்னு அந்த பார்லலமா பெரிய திட்டம்லாம் போட்டிருக்கு. இதெல்லாம் எனக்கு தெரியாது நான் நினைக்கிறேன். சரியான நேரம் வரும்போது எல்லாத்தையும் நான் கேட்கணும்னு தான் வச்சுருக்கேன். ஆனாலும் இன்னைக்கு இவ்வளோ பெரிய உண்மை தெரிஞ்சிருக்கு, அதை எப்படி நான் சும்மா விடுவேன்னு பார்க்குறேன். நீ பார்த்துக்கலாம் மீனா, நீ அமைதியாரு அப்படின்னு சொல்லிடுறாரு முத்து. கடையில் வேலையெல்லாம் முடிச்சுட்டு அண்ணாமலை வீட்டுக்கு வரும்போது இங்கே வந்து மனோஜ் கிட்ட சொல்கிறாரு, மனோஜ் நீ இனி பொறுப்பாக இருக்கணும். சந்தோஷ் சார் பத்தியா ஃபோன் பண்ணி பணத்தை கேட்டுட்ருக்காரு. பணத்தை சீக்கிரமாக நீயும் ரோகிணியும் சேர்ந்து ஏற்பாடு பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா அப்புறம் கடையில் நீ வந்து ஓனராகவே முடியாது. நீ கொஞ்சம் புரிஞ்சு நடந்துப்பேன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி பேசிட்டு வராரு. அப்பா நானும் ஏதாவது பணத்தை ஏற்பாடு பண்ணணும்னு நினைக்கிறேன். என்னை நம்பி யாரும் கடன் தர மாட்டாங்க. கதிரை எப்படி கண்டுபிடிக்கிறதுனும் தெரியலப்பா. ஆனால் ரோகிணி நான் எல்லாம் ஏற்பாடு பண்ணியிருக்கேன்னு சொல்லியிருக்கா. சீக்கிரமாக பணம் கிடச்சிரும்ப்பா, நீங்கள் கவலைப்படாதீங்க. எப்பயுமே இங்கே கடை வந்து என்னுடைய கடையாக தான்ப்பா இருக்கும் அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டே உள்ளே வர இங்கே விஜயாவும் டான்ஸ் கிளாஸ்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு வராங்க. இங்கே முத்துவும் மீனாவும் அமைதியாக நிற்கிறத பார்த்துட்டு அண்ணாமலை கேட்குறாரு, என்ன முத்து வீட்டுக்கு ரொம்ப சீக்கிரமாக வந்துட்டு இன்னைக்கு சவாரிக்கு போகலையான்னு கேட்க, இல்லைப்பா போயிட்டு வந்துட்டேன், கொஞ்சம் முடியல, அதான் ரெஸ்ட் எடுத்துகிட்ருக்கேன் அப்படின்னு சொல்ல விஜயா சொல்கிறாங்க. அவங்களுக்கு என்னங்க, சவாரிக்கு போனால் மட்டும் அவன் என்ன லட்சக்கணக்கில் சம்பாதிக்க போகிறான்? அவனும் மீனாவும் சேர்ந்து சம்பாதிச்சா கூட மனோஜ் மாதிரி சம்பாதிக்க முடியவே முடியாது அப்படின்னு சொல்லும்போது இங்கே ரோஹிணியும் பார்லர்லேருந்து வர உடனே விஜயா சொல்கிறாங்க, விஜயா ரோஹிணிக்கு ஏற்கனவே பேச முடியல, நல்லா எல்லாத்துக்கும் காஃபி எல்லாம் போட்டு கொண்டு வந்து கொடு அப்படின்னு சொல்ல, ஆமாம் ஆண்டி எனக்கு ரொம்ப டயர்டாக இருக்குது, எனக்கு முடியவே இல்லை அப்படின்னு சொல்லும்போது மீனா கொஞ்சம் இரு மீனா, பேச வேண்டியதெல்லாம் பேசிட்டு அப்புறமா யாருக்கு காஃபி போடணும் போட வேண்டான்னு நம்ம முடிவெடுப்போம். எங்கள் அம்மாவுக்கு எதுவுமே தெரியாமல் ரோஹிணியை தலையில் தூக்கி வச்சு கொண்டாடுறாங்கல்ல, இப்போ எல்லா உண்மையும் தெரிய வந்துடும் அப்படின்னு முத்து சொல்கிறாரு. உடனே ரோஹிணி, என்ன முத்து நீங்கள் எப்போ என்ன பேசணுன்னே தெரியாது உங்களுக்கு, இப்போ என்ன உங்களுக்கு என்ன ஏதாவது பிரச்சனை செய்யணுமா, நீங்கள் என்ன வேணாலும் செஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நான் எதுக்கு பார்லலம்மா பிரச்சனை செய்யணும், நீங்கள் உண்மையை மறைச்சிருக்கீங்க, அந்த உண்மை என்னன்னு வீட்டில் உள்ள எல்லாருக்கும் தெரியணும், அவ்வளவுதான் அப்படின்னு சொல்கிறாரு முத்து. உடனே மனோஜ் முத்துக்கிட்ட, முத்து அவள் ஏற்கனவே ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்திருக்கா, அப்படி இருந்தும் பார்லரில் போய் வேலை செஞ்சுட்டு வரா ரோகிணி. ஆனால் நீங்கள் ரெண்டு பேரும் வீட்டில் நல்லா சந்தோஷமாக சாப்பிட்டுக்கிட்டு வேலைக்கும் போகாமல் இருக்கீங்க, நீ எல்லாம் ரோகிணியை பற்றி முதல்ல பேசலாமா அப்படின்னு சொல்லி கேட்க, நான் தான் பேசுவேன், அந்த பார்லர் அம்மாவை பற்றின உண்மை எனக்கு தானே தெரியும், அப்போ நான் தான் கேள்வி கேட்கணும். ஆமாம் பார்லர் அம்மா உங்களுக்கு ஏற்கனவே ஒரு குழந்தை இருக்கு போல அப்படின்னு சொல்ல, என்ன முத்து பேசுகிறீங்க, எனக்கா, அப்படியெல்லாம் இல்லையே அப்படின்னு சொல்லி சமாளிக்கிறாங்க. அதுக்கு மீனாவும், ரோகிணி நீங்கள் உண்மையை இப்படி பொய் சொல்லி மறைக்கலாம், ஆனால் எத்தனை நாள் மறைக்க முடியும், உங்களுக்கு ஒரு பையன் இருக்கிற உண்மை எங்கள் எல்லாருக்குமே தெரியும் அப்படின்னு சொல்லும்போது, மீனா நீங்களும் முத்துவும் சேர்ந்துக்கிட்டு தேவையில்லாமல் பிரச்சனை செஞ்சு என்னையும் மனோஜையும் பிரிக்கணும்னு நினைக்கிறீங்க, என்னை வீட்டை விட்டு வெளியில் அனுப்பணும்னு நினைக்கிறீங்க, இது என்னைக்கும் நடக்கவே நடக்காது. ஆமாம் அப்படி ஏதாவது உண்மை தெரிஞ்சா ஆதாரத்தோட வாங்க, அப்புறம் நான் நம்புகிறேன், தேவையில்லாமல் பிரச்சனை செய்யாதீங்க, என்னை பற்றி நீங்கள் தப்பாக பேசாதீங்க மீனா அப்படின்னு கோவமாக பேசுகிறாங்க ரோகிணி. உடனே மீனாவும், நான் எதுக்குங்க உங்களை பற்றி தப்பாக பேசணும், எனக்கு அப்படி அவசியமே இல்லை, உங்கள் வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு நினச்சேன், ஆனால் நீங்கள் என்ன நம்பாமல் இப்படியெல்லாம் பேசுகிறீங்க, நான் பொய் சொல்கிறேன்னு வேற சொல்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு முத்துக்கிட்ட சொல்கிறாங்க மீனா. உங்ககிட்ட ஆதாரம் இருக்குல்ல, அதை எல்லார்கிட்டையும் காமிங்களேன், அப்போ தான் இந்த ரோஹிணி என்ன செஞ்சுருக்காங்கன்னு வீட்டில் உள்ள எல்லாருக்குமே தெரிய வரும். தப்பு செஞ்ச ரோஹிணி அமைதியாக இருப்பாங்கன்னு பார்த்தா, தான் செஞ்ச தப்பை ஒத்துப்பாங்க மன்னிப்பு கேட்பாங்கன்னு பார்த்தா, இப்படி ஏதோ நாம தப்பு செஞ்ச மாதிரியும் நம்ம பொய் சொன்ன மாதிரியும் எதுக்காகங்க இந்த ரோஹிணி இப்படி பேசிகிட்டு இருக்காங்க? இந்த ரோஹிணிக்காக தெரிஞ்ச உண்மையை கூட யார்கிட்டையும் சொல்லக்கூடாதுன்னு நினச்சேன், ஆனால் ரோஹிணி திருந்தவே மாட்டாங்க அப்படின்னு சொல்லும்போது இங்கே விஜயாவும், மீனா ரோஹிணியை பற்றி தேவையில்லாமல் பேசாத, அது மட்டும் இல்லாமல் ரோஹிணிக்கு முதல்ல காஃபி போட்டு கொண்டு வான்னு சொன்னல, முத்து பேசுறதையும் நீ பேசுறதையும் கேட்க வேண்டிய அவசியம் எங்களுக்கு இல்லை, எல்லாரும் வேலைக்கு போயிட்டு வந்திருக்கோம், டயர்டாக இருக்கோம், தேவையில்லாமல் பிரச்சனை செய்யாதீங்க, அதுவும் ரோகிணியை பற்றி நீங்கள் ரெண்டு பேரும் பேசவே கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க விஜயா. ஆனால் அண்ணாமலை ரோகிணி மேலே உள்ள சந்தேகத்தில், முத்து ஏதோ ஆதாரம் இருக்குன்னு சொன்னியே, முதல்ல அதை உங்கள் அம்மா கிட்ட காமி அப்படின்னு சொல்ல, அப்பா எல்லாரும் பாருங்கப்பா, அந்த ரோகிணிக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிருக்கு, அவங்களுக்கு ஒரு பையனும் இருக்கான், அந்த பையன் எந்த ஹாஸ்பிட்டலில் பிறந்தான் அப்படின்ற எல்லாமே இந்த பேப்பரில் இருக்குது, வேணும்னா தெள்ள தெளிவாக நல்லா படித்த மனோஜே இதை படித்து சொல்லட்டுமே அப்படின்னு அங்கே பார்க்க, ஏற்கனவே அந்த பையனோட அம்மா அப்படின்னு ரோகிணியோட பேர் அந்த பேப்பரில் இருக்குது. வேற யாரும் இல்லை, அந்த பையன் கிறிஷ் தான். கிறிஷோட அம்மா தான் ரோஹிணி அப்படின்னு ரொம்பவே தெளிவாக மனோஜுக்கு தெரிய வருது. அதை பார்த்த உடனே இங்கே மனோஜும் ரோஹிணியவே பார்க்குறாரு. என்ன ரோஹிணி, நீ ஏதோ சொல்லி சமாளிச்ச, ஆனால் இதில் தான் ரொம்ப தெளிவாக இருக்கே, உனக்கு ஒரு பையன் இருக்கான், அந்த பையன் பேர் கிறிஷ்ன்னுட்டு, அப்போ உனக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்குடனே மீனாவும், அந்த பையன் வேற யாரும் இல்லை, அடிக்கடி நானும் இங்கே என் வீட்டுக்காரரும் இங்கே ஒரு அம்மாவையும் ஒரு சின்ன பையனையும் கூட்டிகிட்டு வருவோம்ல, அந்த பையனோட அம்மா கூட வெளியூரில் இருக்காங்க, வேலை பார்க்குறாங்க, யாரையோ கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்களாம் அப்படின்லாம் நாங்கள் தெரிஞ்சுக்கிட்டோமே, அந்த பையனோட அம்மா தான் இந்த ரோகிணி அப்படின்னு சொல்கிறாங்க. ரோகிணி கிறிஷோட ஃபோட்டோவையும் இங்கே அண்ணாமலை கிட்ட காமிக்கிறாங்க. உடனே அண்ணாமலையும், என்னம்மா இது ரோகிணி, என்னென்னவோ பொய் சொல்லியிருக்க, ஆனால் இப்போ உனக்கு ஏற்கனவே கல்யாணமான உண்மையவே மறைச்சி மனோஜை கல்யாணம் பண்ணி இப்படியா ஏமாத்துவ, அப்போ முத்து மீனா சொன்னதெல்லாம் உண்மைதானே அப்படின்னு கேட்க, அங்கே கிறிஷோட ஃபோட்டோவை பார்த்த ரோகிணி அந்த ஃபோட்டோவை கையில் வாங்கிட்டு கிறிஷை பார்த்து ரொம்பவே அழுகுறாங்க. என் பையன்தான் முக்கியம்னு நான் அவன் கூடயே இருந்திருக்கணும், என் அம்மா கூடயே நான் இருந்திருக்கணும், நான் மனோஜ் தான் வேணும்னு கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்து இப்போ நான் வசமாக மாட்டிக்கிட்டேன். இப்போ மனோஜும் விஜயாத்தையும் இந்த வீட்டில் நீ இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டா நான் எங்கே போகிறது? மறுபடியும் தனியாக என் பையன் கூட தானே இருக்கணும். அதுக்கு எதுக்கு இந்த வாழ்க்கையை நான் தேர்ந்தெடுத்தனோ தெரியலையே. இப்படி முத்து மீனா என்னை பற்றின உண்மையை கண்டுபிடிச்சி இப்படி வசமாக ஆதாரத்தோட மாட்டி விட்டுட்டாங்களே அப்படின்னு ரோகிணி ரொம்பவே அழ ஆரம்பிக்கிறாங்க. பதில் பேசாமல் நிற்கிறாங்க. உடனே மீனா ரோகிணி கிட்ட போய் சொல்கிறாங்க, பார்த்தீங்களா நீங்கள் கிறிஷை பார்த்த உடனே கண் கலங்கி அழுகுறீங்க, உங்களால் எதுவுமே பதில் பேச முடியல. அப்போ கிறிஷ் உங்கள் பையன் தானே, உங்கள் பையன் வாழ்க்கையை பற்றி யோசிக்காம இப்படி ஒரு வாழ்க்கை உங்களுக்கு தேவையா? இல்லை இந்த மனோஜ் கூட வாழ்கிறது மட்டும்தான் சந்தோஷம்னு நினைக்கிறீங்களா? உங்கள் அம்மாவா அது? அப்போ கிறிஷோட பாட்டி தான் உங்கள் அம்மா. இப்படி உங்களுக்கு ஒரு குடும்பம் இருக்கும்போது மலேசியாவில் அப்பா இருக்காரு, மாமா இருக்காங்க, நான் பெரிய பணக்கார வீட்டு பொண்ணுன்னு எதுக்காக நீங்கள் இதெல்லாம் சொல்லி சொல்லி விஜயாத்தையை ஏமாற்றணும்? உங்கள் மேலே விஜயாத்தை எவ்வளோ நம்பிக்கை வச்சுருந்தாங்க. எனக்கெல்லாம் பணம் இல்லை, நாங்கள் பெரிய பணக்காரங்களும் இல்லை அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு விஜயாத்தை இப்போ வரைக்கும் என்னை மருமகளாக ஏற்றுக்கல. ஆனால் நீங்கள் நிறைய பணம் வச்சுருக்கீங்கன்றதுனால தான் நீங்கள் இந்த வீட்டுக்கே மூத்த மருமகளாக இருக்கீங்க. இப்படி பொய் சொல்லி ஏமாத்த உங்களுக்கு அசிங்கமாக இல்லை ரோகிணி? எனக்கு பணம் இல்லை, உங்களை மாதிரி ரொம்ப படிப்பெல்லாம் இல்லை, நான் ஒன்றும் ஓனராகவும் இல்லை. ஆனால் எனக்கு தெரிஞ்ச வேலையை செஞ்சு நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். மற்றவங்களை ஏமாற்றணும் அப்படின்ற எண்ணம் எனக்கு கொஞ்சம் கூட வராது ரோகிணி. இப்போ கூட உங்கள் மேலே இருக்கிற அந்த பொய்யெல்லாம் மறைக்கிறதுக்கு நானும் என் வீட்டுக்காரரும் பொய் சொல்கிறோன்லாம் பேசுனீங்களே, அப்படியெல்லாம் பேச முதல்ல உங்களுக்கு தான் தகுதி இல்லை. அத்தை பார்த்தீங்களா, யாரை தலையில் தூக்கி வச்சு கொண்டாடினீங்களோ அவங்க தான் உங்களை அடிக்கடி ஏமாத்திட்டு இருக்காங்க. மாமாவோட பணத்தையும் கொண்டு போயிட்டு உங்கள் பையனுக்காக கடையெல்லாம் ஆரம்பித்து கொடுத்தாங்க. அந்த பணத்தை பற்றி யார்கிட்டையும் சொல்லாமல் இருந்தாங்க. இப்போ இங்கே ரோகிணிக்கு ஏற்கனவே கல்யாணமாகி ஒரு பையன் வேற இருக்குது. இந்த உண்மை ஆதாரத்தோட இப்போ எங்களுக்கு உங்கள் எல்லாருக்கும் தெரிய வந்துருச்சு. இப்போ என்னத்தை முடிவெடுக்க போகிறீங்க? இனியும் என்னை நீங்கள் மருமகளாக ஏற்றுக்க மாட்டேன்னு சொன்னீங்கன்னா அதை என்னால் ஏற்றுக்க முடியாது. ஏன்னா நான் ஒன்றும் ரோகிணி மாதிரி பொய் சொல்லலை, யாரையும் ஏமாத்தலை. நான் இந்த வீட்டுக்கு பொறுப்பான மருமகளாக தான் இருக்கேன். கண்டிப்பாக ரோஹிணியை பார்த்து நான் எதையும் கற்றுக்க வேண்டிய அவசியமே இல்லை அப்படின்னு மீனா ரோகிணியை மட்டும் இல்லை விஜயாவையும் கேள்வி கேட்டு அவமானப்படுத்தி வெளுத்து வாங்குறாங்க. உடனே ரோஹிணி பதில் பேசாம, மனோஜ் நான் உன்னை ஆசைப்பட்டு கண்டிப்பாக உன்னை கல்யாணம் பண்ணிக்கணுன்றதுக்காக இந்த உண்மையை மறைச்சதெல்லாம் உண்மைதான். ஆனால் அதுக்காக எனக்கு பணம் இல்லை, நான் பெரிய பணக்கார வீட்டு பொண்ணு இல்லை, எனக்கு ஒரு பையன் இருக்கான்ற உண்மையை தெரிஞ்சுக்கிட்டு நீ தேவையில்லாமல் ஏதாவது முடிவெடுத்துறாத. உன்னை பிரிஞ்சு என்னால் இருக்க முடியாது மனோஜ். என் மேலே உனக்கு கோவம் இருக்கலாம், ஆனாலும் என்னை மன்னிச்சு ஏற்றுக்கோ. சீக்கிரமாகவே என் பையன் கிறிஷை பற்றி உன்கிட்ட சொல்லி அவனையும் இந்த வீட்டுக்கு கூட்டிகிட்டு வரணும்னு தான் நான் ஆசைப்பட்டேன். ஆனால் மீனா முத்து மூலமாக எல்லா உண்மையும் இவ்வளோ சீக்கிரமாக தெரிய வந்துருச்சு. என்னை மன்னிச்சு என்னையும் ஏற்றுக்கோ, என் பையன் கிறிஷையும் ஏற்றுக்கோ மனோஜ். எனக்கு உன்னை விட்டால் வேற யார் இருக்கா அப்படின்னு சொல்லி அழுகுறாங்க. அதுக்கு உடனே விஜயாவும், யார் பையனை யார் ஏற்றுக்கிறது? நீ எங்களெல்லாம் ஏமாத்துனது பத்தாதுன்னு நீயே இந்த வீட்டுக்கு மருமகளாக இருக்க தகுதி இல்லாதவ. இதில் உன்னையும் உன் பையனையும் நாங்கள் இதே வீட்டில் வச்சு பார்த்துக்கணுமா? இவ்வளோ ஏமாத்துனதுக்கு அப்புறமாவும் இந்த வீட்டில் நீ நிரந்தரமாக இருக்கலான்ற எப்படி ஒரு எண்ணம் உனக்கு வந்தது? முதல்ல உன் பையன் உன் அம்மா எங்கே இருக்காங்களோ அவங்க கூடயே போயிரு. அதை விட்டுட்டு மனோஜ் இனிமேல் உன் கூட வாழவே மாட்டான். என்ன மனோஜ் சொல்கிற அப்படின்னு கேட்குறாருங்க விஜயா. உடனே இங்கே மனோஜும் கண் கலங்கிக்கிட்டே, ரோகிணி இப்படி பொய் சொல்லி ஏமாத்துவ அப்படின்னு நான் நினைக்கவே இல்லை. எனக்கு இனி நீயும் வேண்டாம், நீ பேசாமல் உன் பையன் கூடயே சந்தோஷமாக இருந்துக்கோ. என்ன மட்டும் இல்லை, என் அம்மாவையும் என் குடும்பத்தையும் நீ இப்படி நம்ப வச்சு ஏமாத்துவன்னு நான் நினைக்கவே இல்லை. நான் உன்னையும் ஏற்றுக்க தயாராக இல்லை, உன் பையன் கிருஷையும் ஏற்றுக்க தயாராக இல்லை. முத்து மீனா சொன்னப்ப கூட உன் மேலே மட்டும்தான் நான் நம்பிக்கை வச்சுருந்தேன். ஆனால் இந்த ஆதாரத்தெல்லாம் பார்த்ததுக்கப்புறமா நீ என் நம்பிக்கையை ஒன்றும் இல்லாமல் செஞ்சுட்ட. முதல்ல நீ இங்கேருந்து கிளம்பு ரோகிணி, நான் நிம்மதியாக அந்த வீட்டில் இருக்கணும் அப்படின்னு மனோஜ் தன்னுடைய முடிவை சொல்ல என்ன பதில் பேசனே தெரியாமல் ரோகிணி வசமாக மாட்டிக்கிட்டு அழுதுட்டு நிற்கிறாங்க.